நான் அம்புரேசனா அங்க பாருங்க, பொங்கல் வாங்க வராங்க, கூப்பிட்டு கூப்பிட்டேன். அங்க பாருங்க, எல்லாம் வந்து வராங்க. நம்ம மக்கள் எல்லாம் வராங்கண்ணா, கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வராங்கண்ணா. வாண்ணா கணேசன் வராரு, வாண்ணா கணேசன் வாண்ணா, அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு
என்னடா இன்னும்
நான் கணேசன் அங்கெல்லாம் கூப்பிடணேன், பொங்கல் சாப்பிட சொல்லுண்ணேன்.
நோட்டிஃபிகேஷன் இப்பதான் வருதா?
கை கையெல்லாம் காட்டாத, வாங்க வந்து வாங்க.
ட்ரெய்லர்
அந்த சப்பரத்து பக்கத்துல மெழுகு தேய்ச்சி வச்சிருக்காங்க, பக்கத்துல வந்து கவுரு பிடிக்காம பாத்துங்க. லூர்துக்கா
கேக்குதா? ஏ கேக்குதா? எல்லாருக்கும் கேக்குதா?
டேசி அங்க மெழுகு தேய்ச்சி வச்சிருக்காங்க, பக்கத்துல பிடிக்காம பாத்துக்க.
ஹாய்டா அகிலன்.
அங்க பக்கத்துல பாருங்க. அங்க மூணு சுரம் மந்திரிக்கும் போது வந்து பக்கத்துல ஃபாதர் பக்கத்துல போய் நில்லுங்க. ஃபாதர் பக்கத்துல போய் நில்லுங்க.
எல்லாரும் என்ன பண்றீங்க? கேக்குதா?
தலைவாசல பங்கு தங்குது அவர் கான்வென்ட் ஃபாதர் ஃபாதர் பக்கத்துல போய் நில்லுங்க.
என்ன ஃபெஸ்டிவலா? ஆமாண்டா,
மூணு சுரம் மந்திரிக்கிறாங்க, வாங்க.
வில்லேஜ்
மக்கள் எல்லாம் ஒண்ணு கொடுங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. மந்திரிக்கிறாங்க, வாங்க, முன்னாடி வாங்க.
லோவா இருக்கா? வாய்ஸ் லோவா இருக்கா?
ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, முன்னாடி வாங்க. உங்களை அனைத்து வேண்டுதலும் நிறைவேற்றப்படும். சரி வாங்க, முன்னாடி வாங்க,
வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்கு.
முன்னாடி வாங்க. அலெக்சாண்டர் காதை காதை பொத்திங்க. பிரதீப் வானம் அடிக்கிறேன்.
Hello guys, welcome to all my dear A R family.
father பக்கத்துல போங்க, ஜபம் சொல்லுவாரு, வாங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
மூணு சபதம் பாருங்க.
பட்டாசு காமிங்க. பட்டாசு இன்னும் வெடிக்கலடா, வெடிக்கும் போது காட்டுறேன். ரொம்ப ரொம்ப low. Okay okay okay. Bluetooth தான் கனெக்ட் பண்ணிருக்கேன், பட் என்னன்னு தெரியல. பேக் கேமரா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, பேக் கேமரா
லூர்து மேரி, லூர்து மேரி எங்க இங்க வாங்க. லூர்து மேரி, மெஸ்ஸியா, லூர்து மேரி, மெஸ்ஸியா, மெஸ்ஸியா, Lourdes Mary,
நல்லா இருக்கா? டேய் one fifty seven live
மெஸ்ஸியா, Lourdes Mary. நீங்க கோயில் வளர்த்து வாங்க. மெஸ்ஸியா, லூர்து மேரி வாங்க.
நல்லா இருக்கா? இது அதே இடம்லாம் இல்ல, வேற வேற. எவ்வளவு இருக்கு பாத்தியா? எது எப்படி இருந்தா என்னடா எனக்கு?
புஷ்பராஜ் ஜெசிந்தா மாதிரி குடும்ப நலனுக்காகவும் கோயில் வேலைக்காகவும் ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க.
Hello guys, welcome to all my dear A R family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேக்குதா எல்லாருக்கும்? பட் இங்க ரொம்ப சவுண்டா இருக்கும், கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இதான் என்னோட குலதெய்வம் கோயில், அதாவது என்னோட சொந்த ஊரு, சொந்த ஊரு திருவிழா. ஓகே, மந்திரிக்கு வேலி.
நீலன் மணிகண்டன் கோவிந்தபாளையம் அன்பளிப்பு ரெண்டாயிரம் ரூபாய். இபிஆர் செல்வராஜ் உமா குடும்ப நலனுக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் குழந்தைகள் வளர்ச்சிக்காகவும் அவங்களோட குடும்ப நலனுக்கணும் என்னோட அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
என்ன கீர்த்தனை வச்சுட்டாங்களா?
ரொம்ப நன்றி.
பக்கத்துல இருக்கு அண்ணா, கொஞ்சம் வணக்கம். ஓ ஓகே ஓகே. ஒரு டான்ஸா? டான்ஸ் யாராவது ஆடினா காட்டுறேன். இது டிராம் சிஸ்டம் நல்லா இருக்கா?
இந்த மிளகுகளை போடும்போது வந்து சாமிக்கு போடுங்க.
இன்னைக்கு இந்த பசங்க சென்னையில இருந்து வந்திருக்காங்க.
அது ஜபம் சொன்ன பிறகு சப்பரம் இழுக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போடுங்க. இப்பயே போடாதீங்க, இப்பயே போடாதீங்க, தயவு செய்து போடுங்க. இப்பயே தயவு செய்து போடாதீங்க, போடாதீங்க.
யார் யாரெல்லாம் இருக்கீங்க? யாராவது ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. சப்பரம் நடந்த பிறகு போடுங்க.
பாட்டு போடுங்க தல. பாட்டு வந்துட்டு இப்போ போட மாட்டாங்க, லைவ்ல இருக்கேன்டா. ஹாய், இவன் தாங்க என்னோட தம்பி. அதாவது ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. யூடியூப்ல லைவ் கேக்குதா?
மணிகண்டன் சவுண்ட் சிஸ்டம் அந்த மைக்கு வந்து ஃபாலோ கொடுங்க.
லைவ் ஐயோ ரெட்டை இன்னும் வரலையாயா?
ஜபம் சொல்றாரு.
King player, hi bro, hi, welcome to the live stream. இன்னைக்கு கேம் லைவ் இல்லை, ஏன்னா நான் சொந்த ஊரில் இருக்கேன், சொந்த ஊரில் திருவிழா. ஸோ அதனால் லைவ் போட முடியல. பட் நிறைய ட்ராவலில் இருந்தேன் ரெண்டு மூணு நாளாக ரெண்டு மூணு நாளாக லைவும் போட முடியல.
மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். உப்பு மிளகுகளை வந்து சாமி மேல போடுறது போடுங்க, மக்கள் மேல போடாதீங்க.
ஸோ யாரும் எதை பற்றியும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், மீண்டும் வருவேன். ஓகேவா? இந்த ஃபெஸ்டிவல் அப்புறம் வேலை எல்லாமே ப்ராப்பராக ஜாயின் பண்ணிட்டேன்.
குழந்தைங்க கண்ணில் பட்டுரும், பெரியவர்கள் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, கண்ணில் பட்டா ரொம்ப எரியும்.
வேலை வந்துட்டு எஸ்டர்டே ஜாயின் பண்ணிட்டேன். எஸ்டர்டே ஒரு நாள் வந்து ட்ரைனிங்க்கு போயிட்டு வந்தேன்.
தயவுசெய்து வந்து சாமி நகர்ந்த பிறகு உங்களுடைய வேண்டுதலை வந்து உப்பு மிளகுகளை வந்து போடுங்க, சரிங்களா?
ஹாய் ப்ரோ, மலையாளத்தில் இருக்கு, என்ன நேம்னு தெரியல. Welcome to the live stream.
சாமி மேல மட்டும் போடுங்க தயவு செய்து. ஆ ஆ
அதனால வந்துட்டு கொஞ்சம் இதாகும்.
சாமி மேல மட்டும் போடுங்க.
ஓகேவா? அந்த ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக லைவ் வரேன்.
குழந்தைங்க இருக்காங்க, கண்ணில் பட்டு எரியும், வயசானவங்க இருக்காங்க. உங்களுக்கு தவறான நோக்கம் இல்லை, தயவு செய்து வந்து சாமி மேல மட்டும் போடுங்க.
AR வடக்கன் பாய் ஹிந்தியில் பேசலையா? ஹிந்தியில் நாளைக்கு லைவ் போட்டு பேசுவோம்.
தந்தை மகனின் பெயராலே
நல்லா இருக்கா?
ஆமென்.
பெயராலே நமக்கு உதவி உண்டு.
உதவி உண்டு.
ஒண்ணுமே கேட்கலையா? ஒண்ணுமே
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஜெபிப்போமாக. அன்பு ஆண்டவரே, இந்த நாளுக்காகவும் நீர் எங்களுடைய ஊரின் பரிந்துரைப்பவராக நீர் கொடுத்திருக்கின்ற லூர்து அன்னைக்காகவும் நாங்கள் உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம்.
ஏய் இப்ப கேக்குதா? ஏறண்ணா சொல்லு, நீங்க நேத்து பேசுனதே போதும் ஐயா.
அன்னையே, எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பவர் நீர், எங்களுக்காக பரிந்துரை செய்பவரும் நீரே.
விட்டுருவேனா
இந்த நாளிலே உம்மை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் இவர்கள் ஒவ்வொருவரையும் பல்வேறு விதங்களிலே பாதுகாத்து பராமரித்து
அண்ணா? என்ன விட்டுருங்கண்ணான்னு கதற விட்டான்ல நேத்து. எல்லாம் நேத்து அவரு ஜாலியா தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாடா தம்பி, welcome to the life. நீங்க நேத்து பேசுனதே போதும். ஓகே ஓகே, இங்க மூவ் பண்ண போறாங்க. ஸோ அதனால நான் அப்புறமா வரேன் லைவ்.
ஆமென்.
ஓகே,
நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்று மக்கள் அனைவரும்
கொஞ்ச நேரம் சைலண்டா.
தயாரித்திருக்கின்ற இந்த தேரினை ஆசீர்வதிப்பீராக.
ஆமென். ஆமென்.
பவனி வரும் இடமெல்லாம் உமது ஆற்றல் செயல்பட்டு எங்க வருகின்றோம்.
யாராவது அவர் கையில இருந்து மைக்க போடுங்கங்கடா.
ஆமென்.
எல்லாம் வல்ல அன்பு இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த லூர்து அன்னை தேரினையும் இந்த அந்தோனியாருடைய தேரினையும் மிக்கேல் அகுதோருடைய தேரினையும் இதிலே பங்கெடுக்கின்ற நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
சவுண்ட் மட்டும்தான் அவ்வளோ.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ராஜ்யம் வருக, உமது திருவுளம்
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
வாழ்க.
கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
பிதாவுக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
மகிமை உண்டாவதாக. ஆமென்.
இருப்பதாக. ஆமென்.
அங்க பட்டாசு அடிக்கிற இடத்துல வந்து அதை ஆஃப் பண்ணுங்கப்பா, தண்ணி ஊற்றிருங்க.
சார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? கடவுளே எல்லாரையும் காப்பாத்துப்பா.
புனித அந்தோனியார் சப்பரம் மந்திரிக்கப்படுகிறது. அப்புறம் இந்த லூர்து அன்னையின்
ஏலே ராங்கு
இது மட்டும் ஓகே. புனித லூர்து அன்னையின் சப்பரம் மந்திரிக்கப்படுகிறது. அனைத்து அருளும் பிறகு மக்கள் அனைவரும் வந்து உங்களோட இடத்துல வந்து மாலை சாலை வேலை ஒப்படுங்க. அதுதான் குழந்தை ராஜா, அந்த பட்டாசு அடிக்கிற இடத்துல வந்து ப- தீ பிடிக்க போகுது.
இவர் தான்ப்பா என்னோட பங்கு தந்தை.
அந்த இடத்துல வந்து யாரும் இல்லாம பாத்துங்க, குழந்தைங்க இல்லாம பாத்துங்க. பிறகு அந்த பட்டாசு அடிக்கும் போது பக்கத்துல யாரெல்லாம் பாத்துக்குப்பா.
ஏன்டா ஏன் டாடி காட்டுறான்? பாய் ஒரு ஹாய் சொல்லு. இவர் தாங்க என்னோட அப்பா.
உங்க ஃபாதரை மந்திரிக்கும் போது பக்க ஃபாதருக்கு வந்து இடையூறு கொடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்று பார்ப்போம்.
யாரெல்லாம் கண்டுபிடிக்கீங்க? இவர் தான் என்னோட அப்பா. அம்மா வந்துட்டு நான் காட்டுறேன்.
நீ முன்னாடி போடா.
அம்மா எங்க? இரு இரு, ஏன் ட்ரம்ஸ் அடிக்கிறதுக்குள்ள என்னாச்சு?
சப்பரம் வெளியே கிளம்பும் போது வந்து உப்பு போட்டா போதும். சமணசாமின்னு வந்து கோயில் திருப்பணமா இருக்கா, மீதி ரெண்டு அந்த புனித ரெண்டாம் பேரு புனித லூர்து அன்னை ட்ரக் வண்டி மாட்டிருப்பாங்க. பக்கத்துல வந்து வீட்டுல குழந்தைங்களை பாத்துங்க, காலில் ஏறாம பாத்துங்க, தள்ளி இருந்து பாருங்க, சரிங்களா?
ஏ அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல.
கொஞ்சம் வந்து கோஆபரேட் பண்ணுங்க. மூவாயிரம் வரைக்கும்
ஹாய் அப்பா, ஏறனா லைவ் இருக்கா நைட்டு? இல்லடா தங்கம், நைட்டு ஃபுல்லாக இன்னைக்கு திருவிழா இருக்கும். திருவிழா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நைட்டு திருவிழா முடிச்சுட்டு அதே நான் நைட்டு பத்து மணி, அதாவது ஒரு மணி சம்திங்கில் பஸ் ஏறிடுவேன் சென்னைக்கு.
பக்கத்து வீட்டுல பார்த்தா யாரும் தேவை குழந்தைங்களாம் பாத்துப்பா.
அகைன் சென்னை கிளம்பிடுவேன்.
குழந்தைங்களை பொறுமையா குழந்தைங்களை விட்டு போடுங்க, குழந்தைங்களை போடாதீங்க, போடுங்க. ராஜா ட்ரக் வண்டி மூவ் பண்ணுங்க. ட்ரக் வண்டி வந்து கரெக்டா பார்த்து மூவ் பண்ணுங்க. பக்கத்துல யாரும் கையிலுங்க. ராஜா சாமுவேல் மேடம் சைடு பாருங்க. அம்ரோஸ் அண்ணா, அம்ரோஸ் சாமுவேல் ராஜா.
கோல் எப்படி உனக்கு தெரியும்?
பொங்கல் குடும்பத்தை எல்லாம் பக்கத்துல பக்கத்துல போங்க. பொங்கல் குடும்பம் வந்து சுகாதாரம் பாருங்க. நீங்க பொங்கல் குடும்பம் நீங்க ஓரம் நில்லுங்க.
தெரியும் ரைட்ரா?
அலெக்சாண்டர் அங்க பார்ப்போம்.
ஐயா அவரு ரத்த கொதிப்பு அடிக்க சொல்லுங்க. ரத்த கொதிப்பா அந்த ஆள் என்ன அடிக்கிறான்னு தெரியலங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபோர்ஸா அடிப்பாங்க, ஆனா அது அடிக்கவே இல்லை.
புனித லூர்து அன்னையின் அருள் பெறுக. புனித லூர்து அன்னை வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்லுங்க.
இருப்பாங்க
மரியே வாழ்க, மரியே வாழ்க சொல்லுங்க.
அதனாலதான் சொல்லிட்டு இருந்தேன்.
மரியே வாழ்க சொல்லுங்க. மரியே வாழ்க, புனித லூர்து அன்னை வாழ்க, புனித லூர்து அன்னை வாழ்க.
இதுதான் என்னோட சர்ச், என்னோட ஊர் சர்ச்.
உங்களுக்கு வேண்டுதல் அனைத்து நிறைவேற்றப்படும். குழந்தைங்களை உப்பு போடாதீங்க. புனித லூர்து அன்னை வாழ்க. சாமி தொட்டு கூட பார்த்து முடியுங்க. சாக்கேதா மணி சவுண்ட் சிஸ்டம் பாத்துங்க. சாக்கேதா அடிக்க பாத்துங்க.
ஓகேவா? இன்னைக்கு லைவ் இதுதான். சும்மா போட்டேன், போட்டு பார்ப்போன்ட்டு. டிஜேக்காரன் செத்துட்டான்.
அந்த சப்பரம் புனித அந்தோனியார் சப்பரம் வரும்போது மேல பாருங்க, லைன் மோடுதா பாருங்க.
ரத்த கொதி
மேல தூக்கி பிடிங்க. மெஸ்ஸியா தூக்கி பிடிங்க.
ரத்த கொதி போட்டு டிஜேக்காரன் செத்தானா? ரைட்ரா?
மேல தூக்கி பிடிப்பா.
யா எதை தூக்கி பிடிக்கணும்?
ராஜா ராஜா பார்த்து மூவ் பண்ணுங்க.
என்ன வேற டிஃப்ரெண்டா பேச வைக்கிறாங்க.
பின்ன ஜெனரேட்டர் வருது. ராஜா
அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அம்மா வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நான் காட்டுறேன். ஓகே, ஆல்ரெடி யாராவது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டிருந்தேன்.
லூர்து அன்னையின் புனித லூர்து அன்னையின் திருவிழாவானது திருப்பவனியானது நடைபெறுகிறது. அனைவரும் மாதா அருகிலே போங்க.
இப்படிதாங்க இன்னைக்கு நைட்டு ஊரை சுற்றி வரும்.
தோல் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கு, அதான் சாஃப்டா இருக்கு.
மேல இருக்கிறவங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எந்த இடையூறும் கொடுக்காம தள்ளி நின்று பாருங்க.
இது வந்துட்டு சர்ச்சு
செபஸ்தி மேரி சப்பரம் வந்திருக்காங்க. செபஸ்தி மேரி எங்க இருக்கீங்க? செபஸ்தி மேரி,
ரோஸ்லி மாரி சப்பரம் எழுதுறதுக்கு
முத்து, ஏழமணி, மேல பாருங்க, மேல பாருங்க. புனித லூர்து வாங்கன்னு சொல்லுங்க. மேல பாருங்க, வானடிக்க மேல பாருங்க.
என்னடா டம்மி பஸ் டம்மி பட்டாசு மாதிரி வெடிக்குது. பில்டப் பண்றப்ப அளவு கூட இல்லையாடா. என்ன ஒருத்தன் வானம் விடுறான், நம்மளும் ஒரு வானம் விடுவோமா?
திருவிழாவுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.
ஏய் ஒரு வானம் விடுவோமா?
ஜான் பீட்டர் ஃபாதர் மற்றும் வந்து பால்ராஜ், ரமேஷ் மற்றும் உறுப்பினர்கள் இவர்கள் அனைவரும் வந்து முழு பூசை முழு திருப்பி கொடுத்ததுக்கு மிக மிக ரொம்ப நன்றி.
இருங்க, நான் ஒரு வானம் விடுறேன். விட்றா.
தலைவர் பங்கு தந்தை அவர்களுக்கு குழந்தை மக்கள் சார்பாகவும் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் சார்பாகவும் மிக மிக ரொம்ப நன்றி.
ஏய்ரா, நான் ஒன்று விட்றேன்டா. என்ன வீடியோ எடுங்க, என்ன வீடியோ எடு.
என்ன?
ஏய் காட்டுறா, நான் ஒன்று விட்றேன்.
ஓ அப்படியே பிடிக்கணுமாண்ணா?
என்ன வீடியோ காட்டு.
பைக்காரங்க நிறுத்துப்பா, அந்த பசங்க பிள்ளைங்க போன பக்கம் இருப்பா, பைக்காரங்க கொஞ்சம் நிறுத்துப்பா, அவங்க போட்டு எடுப்பா.
இந்த அண்ணன் யூடியூப் போறாடா.
ஃபாதர் அப்ப சொல்லுங்க.
ஓ யானா அங்க விட்டா?
நீ காட்டு காட்டு, ஒன்னே ஒன்று மட்டும்.
ஓ இவரு கூட வெற்றி. ஓ இன்னும் நூறு நாள் ஒழுங்காவே வீடியோ எடுக்கல.
ஆரோக்கியராஜ் பட்டாசு வந்து பசாண்டு அடிக்கணும். ஆரோக்கியராஜ், ஆரோக்கியராஜ், ஆரோக்கியராஜ் பட்டாசு அடிச்சு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வேலைக்காரங்க முன்னாடி போறாங்களா பத்தியா, அந்த கார்னர் அந்த மூலைக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே இந்தடா.
நீங்க அங்க முன்னாடி போங்க, போதும், கோயில் அடிச்சது போதும்.
ஏய் எவன்டா
ஏய் சாக்கு தூக்கியா?
இங்க அந்த கார்னர் போங்க, அந்த மூணு கார்னர் போங்க.
அது எங்கடா பின்னாடி போயிடுச்சு?
சன்னியாராஜ், ஆரோக்கியராஜ் பட்டாசு இன்சார்ஜ் நீங்க தான். ஆரோக்கியராஜ் பட்டாசு அந்த சாப்பாடு எடுத்து போப்பா.
ஐ ஆ ஓகே.
திரும்பிட்டு
ஏய் இப்போ யார் தான் பார்த்தீங்கன்னு தெரியல.
ஆரோக்கியராஜ் அந்த பட்டாசு இன்சார்ஜ் நீங்க தான். பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்க தான் இன்சார்ஜ்.
இன்னைக்கு ஒரு சம்பவம் லைவை போட்டு ஒரு சம்பவம் மட்டும்.
அந்த மூலைக்கு முன்னாடி போங்க, அந்த வேலைக்காரங்க முன்னாடி போய் பட்டாசு அடிங்க போங்க.
டேய் ஏய் இன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறேன்டா. டேய் யாரா குறுக்கால வர்றது? அவரா முன்னாடி போவோம். பட்டாசுப்பா, பட்டாசு வெடிக்கிறேன்ட்டு சம்பவம் இல்லைங்க. வேற அண்ணா அப்படி பண்ணாதீங்க கையில.
ஏய் இதை புடி.
ஏன் சூப்பரா வண்டி உள்ள விட்டுட்டு
அது ஏன்டா கீழே போச்சு? கடுப்பாயிட்டுடா நானு. ஏய் இதை புடுறா, நான் ஒன்னே ஒன்று விடுறேன். லைவ் மட்டும் இருக்கு, இது லைவ் வீடியோ எடு. ஹாய் யார் ப்ரோ, ஹாய் சபரி.
எங்க நம்ம பசங்க ஒண்ணுமே காணோம். ஏன்னா நம்ம பசங்க ஒருத்தையுமே காணோம்.
ஏய் ஒன்னே ஒன்று புடுறா, அங்கே போய் விடுவோம். என்ன வீடியோ எடு.
பட்டாசு எடுத்து எடுத்து கொடுக்க ஆள் வேணுமே.
ஏய் இதில் ஒன்று இருக்கு, ஒன்னே ஒன்று மட்டும் எடுத்துட்டு வா.
என்ன வானம் வாங்கிறதே வானம் இல்லை.
வானம் மட்டும் ஒன்னே ஒன்று கொடு.
இதா அவர் தான் எடுக்கணும்.
அங்கே தாங்க போவாங்க.
இங்க பேப்பர் பொறுக்கி வெட்ட போச்சாங்க. அந்த பக்கம் போச்சாங்க.
இது ஓரமா வை.
அவர் மரம் கொண்டு அந்த பக்கம்.
ஏய் இங்க கொடு, வா வா, இங்க வாடா. என்ன வீடியோ எடுறா, என்ன வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு வாடான்னு. லைவ் ஓடிட்டு இருக்கு. அது செல்ஃபி மாத்து.
ஏய் இங்க முன்னாடி வாடா, தேருக்கு முன்னாடி வாடா. ஆ இப்படிலாம் விடக்கூடாது, மேலே ஒண்ணா நீ கட் பண்ணு.
சரி ஓகே ஓகே சரி ஓகே, எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன். பாய் பாய். எல்லாத்துக்கும் கேக்குதா?
ஒண்ணு விடு, ஒண்ணு விடு.
ஏன் எனக்கு சைடா போகுது இப்போ? ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. குட் பை ஐ ஆம். பாய்டா தங்கம், bye bye bye. Thank you so much, love you all, bye bye. இன்று போய் நாளை வருகிறேன் என்று அன்புடன் உங்கள் அன்புள்ள மறைகிறாஜ். வரட்டா? AR அண்ணா குண்டு கையில பட்டாசு. அது சும்மா வானவெடி, வானவெடி தெரியுமா? வானவெடி சைன்னு மேலே போகும்ல.
Hi bro, sparkly gaming. யாரா அது? லுஃபியா? நேம் மாத்திட்டியா? ஆமாம்மா, ராக்கெட்டு ப்ரோ. அது எதுவும் பண்ணாது டோலே. ஏய் போச்சு போச்சு, அவன் வீட்லயே போகுது.
ஓகே.
அந்தாட்ட விடு.
அது குச்சி மெழுகிறதுனால வளைஞ்சு கொடுக்குது.
இல்ல இது ஒரு மாதிரி வளையுதுடா.
இந்த மாதிரி அதான் மழை இது இல்லை, அதனால கிராஸா போகுது.
ஆ வளைஞ்சதுனாலதான் எனக்கு அந்தாட்ட பின்னாடி போயிடுச்சு டக்குன்னு. ஆமா நான் தான் லுஃபி. ஏர் பாய் நீங்க வெடிங்க, அது நல்லா இருக்கு. எது நல்லா இருக்கு? அது ஒரு ஜாலியா இருக்கும்ல. இது வரைக்கும் யாராவது வெடிச்சிருக்கீங்களா? நான் இது வரைக்கும் நாலு டைமா ஃபைவ் டைமா வெடிச்சிருக்கேன், அவ்வளவுதான். எவன்லாம் லைவுக்கு லைக் போடாம பாக்குறானோ அவனெல்லாம் பட்டாசை பத்த வச்சு பின்னாடி விடணும். நான் வெடிச்சிருக்கேன். Okay okay. டோலுக்கு ஒண்ணு கொடுத்து வெடிய வைக்கணும். ராக்கெட்டை எல்லாரும் கையில தான் விடுவாங்க. தக்காளி இது ஏன்டா ரோட்ல எங்கேயோ வச்சிருக்கீங்க? என்னடா இது? இதுல என்னென்ன இருக்கு? ஏ வானமே இவ்வளவு வாங்கி வச்சிருக்காங்க.
உள்ள உள்ள ஏன் வீடு மேல எடுத்துருவா மஞ்சள் பட்டாச.
நான் வானத்துல விடுவேன், நாங்க மட்டும் என்ன அடியிலயா விடுவோம்? என்னடா இது கேள்வி? ஐயோ ஐயோ. சரி டோல் எங்க? டோலு பாய்டா தங்கம். பாய் பாய் பாய். ஏர் பாய் சொல்லியா? பிளாக்கு பட்டாசு பாக்குறீங்களா? இருங்க காட்டுறேன். இந்த சாக்கு ஃபுல்லா வச்சிருக்காங்க போல.
நல்லா இருக்கா? AR பாய் நீங்கள் பின்னாடி வச்சு சொன்னீங்களா? அதான் சொன்னேன். கொலை பண்ணிடுவோம் கொலை. பாய் காய். இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரா ட்ராவலு, நாளைக்கும் ட்ராவலில் தான் இருப்பேன். லைவ் வரலன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. ஒரு டூ டேஸ்க்கு வரமாட்டேன் லைவ். பார்ப்போம், ஓகேவா? பாய் மக்களே.
கூட்டாங்களா எங்க வேணா போய் பாத்துட்டு பாத்துக்கலாம். சாக மட்டும் கொஞ்சம் பார்த்து வந்தானா? வச்சரா நீ வச்சரா. ஒரே ஒரே
எங்கடா போறீங்க? எங்கடா போறானுவன்? பட்டாசு எல்லாத்தையும் என் கூட கொடுத்துட்டு எங்கடா போறானுவன்? நான் தான் ப்ரோ லூசு. ஓகே. ஏ கார்த்தி, பட்டாசு விடுறியா? பட்டாசு விடுறியா மாப்பிள?
பட்டாசா?
ஆ விடு மாப்பிள, உள்ளார ஒன்று இருக்கு, வானம் விடு மாப்பிள. ஏ இருங்க, என் ஃப்ரெண்டு வந்துட்டு இப்போ பட்டா வானம் விடுவான்.
ஏய்
விட தெரியாதா? அப்ப அங்க போயிடுறா.
விட தெரியாதா?
டேய் இது என்னென்ன சொல்ற?
ஏய் நிஜமா விட தெரியாதா? அது இந்த வெடி இருக்கா?
எது மற்றது இல்லடா, அதெல்லாம் எங்க வெடிக்கணும்னு தெரியல, எங்க வைக்கிறாங்கன்னு தெரியல.
இது எடை
சாப்பிட்டீங்களா யார் பாய்? இல்ல ப்ரோ, இன்னும் சாப்பிடல. லைவ்ல இருக்க மாப்பிள, ஒரு ஆய் சொல்லுங்க.
யாரா?
லைவ்ல இருக்கேன் யூடியூப்.
எத்தனை பேர் இருக்காங்க?
இப்போ நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நூத்தி எழுபது பேர் பார்த்துருக்கேன்.
இப்ப வெறும் நாலு பேர் தான் வராங்களா?
எல்லாம் வெளியே போயிட்டாங்க. கேம் லைவ் தானே போடுவேன், கேம் லைவ் தான் பார்ப்பாங்க. என்ன இது நான் இருக்கேன்ல யூடியூப் இருபத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன்டா.
எதுல பேசுப்பா? இருபத்தி ஏழா?
AR பாய் உங்களுக்கு அடிலாம் விட
என்ன போடுறாரு? கமெண்ட் என்ன போடுறானா?
எனக்கு அடியில விடணுமா பட்டாசு?
அடியில விடணுமா? மக்கள்ல விடணும்.
ஏடா அங்கே நிக்குது. ஏய் பட்டா தூங்கி போயிருந்தா.
தூங்கிட்டாங்களா பாரு.
ஏடா கணேசா, ஏய் கணேசா எடுத்து விடா.
ஹாய்டா மிஸ்டர் ராஜேஷ்.
லாஸ்ட்டாக அப்படியே காட்டிட்டு எண்டிங் பண்ணிடுவோம். ஓகே,
ரொம்ப முக்கியமா வீடியோ எடுக்கிறீங்களா?
லைவ்ல இருக்கேன்.
அந்த உண்டியில போய் ஒன்று எடுத்து ஓட்டுவா. உண்டியில பைய பையன்னா ஒன்றும் இல்லை, காணிக்க வந்து அங்கங்க
ஆ ஆ okay okay guys, bye bye. எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன். டாடா. ஏய் கோல்டி வாடா. என்ன கோல்டு என்ன பண்ற? ஊருக்கு வந்துட்டேன்டா. கரெக்டாக வந்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்துட்டேன் டக்குன்னு. சிவகுமாரம் வந்தான், வந்து விட்டுட்டு போயிட்டான். பாய்டா கோல்டு. ஓகே, எல்லாத்துக்கும் பாய் பாய். யாரெல்லாம் பார்க்குறீங்க ஒரு பாய் சொல்லுங்க. பாய். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா கட் பண்ணிடுவேன். மூணு நிமிஷம் மட்டும்.
பெரிய பூச்சி தான் விட, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் கெட்ட வார்த்தை பேச, லைவ்ல இருக்கேன், யூடியூப் லைவ்.
நான் இன்ஸ்டா லைவ்ல இருந்தேன். கரெக்டா தேர் இப்படி தலைகளை கொண்டு தேர் கிளம்பி போய் இடுப்பு இடுப்பு இப்படி பிடிச்சனா இடுப்புல ஒரு இடி, ஆ இடுப்புல ஒரு அடி
எங்கடா உன் தம்பி? இது என்னடா புறா குண்டா?
எங்கடா அவனுலாம்
இந்தாண்ட வந்துட்டேன்.
உன் தம்பி எங்க?
அவனுலாம் எங்க
தெரியல
வந்திருக்கானா இல்லை உன் தம்பி?
யாரு பிரகாசா வரல.
ஒருத்தன் கமெண்ட் கூட வரல. எப்படா அந்த ஒரு நிமிஷம் ஆகும்? நானும் ரொம்ப நேரமா வெயிட் பண்றேன், இந்த ஒரு நிமிஷம் ஆக மாட்டேது. Okay guys, bye bye, take care to all, love you, bye bye.